ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்காரம். Welcome to Ruby Samayal. Ruby சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பரோட்டா. நம்ம கடையில் செய்கிற மாதிரி ரொம்ப சாஃப்டாகவும் லேயர் லேயராகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. பேஷன் மாதிரி பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் நான் 350 கிராம் கிட்ட மைதா மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சர்க்கரை அரை டீஸ்பூன், பேக்கிங் சோடா அரை டீஸ்பூன், பால் அரை டம்ளர். நீங்கள் பாத்திரம் எடுக்கிறப்ப அகலமான பாத்திரமாக எடுத்துக்கணுங்க. ஏன்னா நம்ம நல்லா இழுத்து இழுத்து பிசையணும். கிட்டத்தட்ட 15 நிமிஷம் கிட்ட இழுத்து இழுத்து பிசையணுங்க. பால், பேக்கிங் சோடா, உப்பு, சர்க்கரை இது எல்லாத்தையும் மாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. அளவாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சாச்சு பாருங்கள். இதுலேருந்து 15 நிமிஷம் கணக்கு வச்சுக்கணுங்க. நீங்கள் கைவிடாமல் நல்லா இழுத்து இழுத்து பிசையணுங்க மாவை. அப்போ தான் நல்லா சாஃப்ட் கொடுக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் இழுத்து பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு சாஃப்ட் கொடுக்குங்க. சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு நீங்கள் பரோட்டா செய்யணும் அப்படின்னா நீங்கள் மத்தியானம் ஒரு 12 மணிக்கெலாம் இந்த மாவு பிசைஞ்சு வச்சிடணுங்க. அப்போ தான் நல்லா சாஃப்ட் கொடுக்கும். எந்த அளவுக்கு ஊறுதோ மாவோ அந்த அளவுக்கு சாஃப்ட் கொடுக்கும். குறைஞ்சது 2 மணி நேரத்துக்கு முன்னாடியாவது இந்த மாவை பிசைஞ்சு வச்சாதாங்க பரோட்டா நல்லாயிருக்கும். நான் எப்போதுமே 6 ஹவர்ஸ் முன்னாலேயே மாவு நல்லா பிசைஞ்சு வச்சுடுவேன். 15 நிமிஷம் நல்லா மாவு பிசைஞ்சாச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. செக்கில் ஆட்டுன கல்லெண்ணெய் தாங்க நான் எடுத்திருக்கேன். நான் அதுதான் எல்லாத்துக்குமே சமையலுக்கு யூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் விட்டு நீங்கள் பிசைகிறப்ப கொல கொலான்னு வருங்க. அப்புறம் பிசைய பிசைய கரெக்டாக மாவு பதத்துக்கு வந்துடும். மாவெல்லாம் நல்லா கரெக்டாக பிசைஞ்சாச்சுங்க. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. இப்போ இது மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி, நம்ம காயக்கூடாது மாவு ரொம்ப நேரம் நல்லா இது ஊறணும் இல்லையா, அதனால் மாவு காயக்கூடாது. அந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஃபுல்லாக தடவி வச்சிடுங்க. ஒரு 4-5 ஸ்பூன் அளவுக்கே நான் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. நிறையாவே எண்ணெய் இருக்கணும். இப்போ ஒரு ஒயிட் கிளாத் வச்சு மூடி வச்சிடுங்க. ஒரு 2 மணி நேரத்துல எடுத்து நீங்கள் பரோட்டா செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. நான் 6 ஹவர்ஸ் கழித்து தான் செய்வேன். பாருங்கள், 6 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நல்லா மாவு ஊறி இருக்குது. இப்போ நல்லா பிசைஞ்சிக்கோங்க.
மாவு எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இப்போ எல்லா மாவையும் உருண்டைகளாக இதே மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி. அப்படியே ரவுண்ட் பண்ணி எல்லா மாவையும் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா மாவையும் உருண்டைகளாக உருட்டியாச்சுங்க. இதுக்கு மேலே நல்லா எண்ணெய் ஃபுல்லாக ஊற்றி விட்டு ஒரு 15 நிமிஷம் மூடி வச்சுடுங்க. எல்லா உருண்டைகள் மீதும் நல்லா சுற்றி எண்ணெய் ஊற்றி வச்சுட்டாங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஸோ 15 மினிட்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ எடுத்துப்போம். நான் என்னுடைய அடுப்பு மேடையிலேயே பரோட்டா செய்ய ஆரம்பிக்க போகிறேங்க. ஃபஸ்ட்டு நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம எடுத்து வச்ச மாவை நல்லா உருட்டி இது மாதிரி தட்டி கீழே தட்டிக்கோங்க. சப்பாத்தி கட்டைகளால் நம்மளால் எந்த அளவுக்கு தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக தேய்ச்சி விட்டுடுங்க. இதுக்கு மேலே உங்கள் கைகளால் நல்லா தட்டி விடுங்க. எந்த அளவுக்கு மெலிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக தட்டுங்க. ஓட்டையானாலும் பரவாயில்ல, ஆனால் நல்லா இழுத்து இழுத்து தட்டி விடுங்க. மாவு நல்லா இழுத்து விட்டாச்சு பாருங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. பரோட்டாவை ஒரு பக்கமாக அப்படியே இழுங்க பாருங்கள், சூப்பராக வந்துடுது. அப்படியே கோத்து சேர்த்து விட்டுக்கோங்க. அப்புறம் 2 விரல்களை வச்சு ஃபுல்லாக அப்படியே சுற்றி விடுங்க. டைட்டாக சுற்றுங்க உங்கள் கைகளால். அவ்வளோதான், ரொம்ப ஈஸிங்க பரோட்டா. கடைகளை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை பாருங்கள், அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் செஞ்சு வச்சுக்கோங்க. பரோட்டா எப்படி வீச்சுறது அப்படின்னு பார்ப்போங்க. கீழே எண்ணெயை ஊற்றிட்டு பரோட்டா உருண்டை ஒன்று எடுத்து வைங்க. ரவுண்டாக சப்பாத்தி மாதிரி ரவுண்டாக தேய்ச்சிக்கோங்க. ரவுண்டாக தேய்ச்சாச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அப்ளை பண்ணிவிட்டு இதை பாருங்கள், ரைட்டு ஹேண்டோட 4 விரல் மேலே இருக்கணுங்க. ஒரு விரல் பரோட்டாவுக்கு உள்பக்கம் இருக்கணும். லெஃப்ட் ஹேண்டோட 4 விரல் அடிப்பக்கம் இருக்கணுங்க. அந்த கட்டை விரல் மே பக்கம் இருக்கணுங்க. அதே மாதிரி அடிச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அப்படியே அப்ளை பண்ணிவிடுங்க. இப்போ அப்படியே எடுத்துட வேண்டியது தான்.
ஒன்றா சேர்த்த பரோட்டாவை உங்கள் ரெண்டு விரல்களுக்கு இடையில நல்லா டைட்டாக சுற்றிக்கோங்க. சூப்பராக பரோட்டா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி எல்லா மாவுகளையும் செஞ்சு எண்ணெயை ஊற்றி வச்சுடுங்க. ஒரு 15 நிமிஷம் அது மாதிரி மூடி வச்சுடுங்க திரும்ப. அதுக்கப்புறம் நம்ம பரோட்டா தட்டிடலாம். 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ எடுத்து பரோட்டா செய்யலாம். எண்ணெய் ஊற்றி திரும்ப அப்ளை பண்ணிவிடுங்க. பரோட்டா உருண்டைகளை வச்சு உங்கள் கைகளால் அப்படியே லேசாக அந்த லேயர்லாம் உடையாமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதுக்கு மேலே சப்பாத்தி கட்டையால் தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப மெலிசாக சாஃப்டாக தேய்க்கணுங்க. சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரிலாம் ரொம்ப ஹார்டாக தேய்ச்சிடக்கூடாது, ஏன்னா மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. ஒன்று ஒன்றா செஞ்சுக்கோங்க. ஒன்று செஞ்சு கல்லில் சுட்டுக்கிட்டே இன்னொன்று செஞ்சுக்கோங்க. கல் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கல்லில் முதல்ல ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டுட்டு அதுக்கப்புறம் பரோட்டாவை சேருங்க. மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுடுங்க. அப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சே திருப்பி போட்டு போட்டு எடுத்து சுட்டு எடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே கருகிடும், உள்ளார சுத்தமாக வேகாதுங்க. பாருங்கள், பரோட்டா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லா பரோட்டாயும் இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. ஒரு மூணு மூணு பரோட்டாவாக இதே மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. அந்த சூட்டோடையே செய்யணுங்க. சூடு இல்லாமல் செஞ்சிங்கன்னா லேயராக வராதுங்க. பாருங்கள், பரோட்டா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எப்படி லேயர் லேயராக வந்திருக்குன்னு பாருங்கள். கடைகளில் கூட இந்த அளவுக்கு லேயராகவும் சாஃப்டாகவும் வராது. எல்லோரும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டான பரோட்டா ரெடி. பரோட்டாவெல்லாம் பிச்சு போட்டாச்சு. இது மேலே நம்ம சால்னா ஊற்றி சும்மா ஹாட் ஹாட்டாக சூப்பராக சாப்பிட வேண்டியது தான். Okay, bye.